வாழ்க்கையிலே பல தத்துவங்கள் நாம் படித்திருப்போம், பல விஷயங்களை நாமே உணர்ந்திருப்போம். உணர்ந்தவைதான் தத்துவமாக எழுதப்படுகின்றன. வாழ்க்கையிலே மனிதன் பல அடிகளை படுகின்றான் அப்படின்னா அது எல்லாம் அடிகள் அல்ல, அவன் கடக்க வேண்டிய படிகள். அந்த படிகளையெல்லாம் தாண்டி போகும் பொழுதுதான் அவன் ஏதோ ஒரு எல்லையை அடைகின்றான். இதுதான் எல்லை என்றெல்லாம் இல்லை. இறைவனை அடைவதற்கு எப்படி ஒரு வழி என்பது கிடையாதோ, ஒரு வழி என்பது கிடையாது என்று ஏன் கூறுகிறோம் என்றால், அவரவர் மனதிற்கு எட்டியவாறு இறைவனை பிரார்த்திக்கலாம், தியானிக்கலாம், அதன் வழியே செல்லும் பொழுது இறைவனை அடையலாம் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையிலே அறிஞர்களாக இருப்பது போல இறை மார்க்கத்திலே இறைவனை வழிபடும் விதத்திலே கூட ஒவ்வொரு வகையிலும் நாம் மாறுபடுகின்றோம். அதில் எல்லாம் தவறு இருக்கிறதா அப்படின்னா அப்படியெல்லாம் தவறு அப்படிங்கிறதோ சரி அப்படிங்கிறதோ அங்கே எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, நம்ம வாழ்க்கையானது எதை நோக்கி போகிறது, நாம் எங்கே பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விதான் முதன்மையா நம்மளுக்குள்ள எழும். எங்க போகுது அப்படின்னு கேட்டோம்னா இன்னும் பல பேர்த்துக்கு அதற்கான பதில் தெரிவதில்லை. ஏன் ஏன் நமக்கே இன்னும் வந்துட்டு பெரிதாக எதுவுமே புலப்படாத போது ஒரு குழப்ப நிலையிலே தான் இந்த வாழ்க்கையானது பயணிக்கிறது. பிறந்தோம், குழந்தைகளாக இருந்தோம், வளர்ந்து ஒரு இளைஞர் பட பருவத்தை அடைந்தோம், நல்லா சம்பாதிச்சோம், திருமணம் முடித்தோம், அதுக்கப்புறமா மனைவியோட வாழ்ந்தோம், குழந்தைகளாயின, அவர்களை படிக்க வைத்தோம், வளர்த்தோம், மீண்டும் அவர்களுக்கு திருமணம் செய்தோம். இப்படியே அது போய்கிட்டே இருக்கு, வாழ்க்கையானது போய்கிட்டே இருக்கு. ஒரு காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையை எதற்காக அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது யோசித்து பார்ப்பதற்காகத்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது அர்த்தமாகி விடுகிறது. யோசித்து பார்ப்பதற்காகத்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது அர்த்தமாகிறது. என்ன புரியுதுங்களா நாம சொல்றது? யோசித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஆயிடுது. ஏன்? நம்ம ஏதாச்சும் செஞ்சிருந்தா தானே, நம்மை அறிந்து கொள்வதற்கு நாம் ஏதாச்சும் முயற்சி செய்திருந்தால் தானே. எதுவுமே இல்லாதப்ப கைகாலெல்லாம் அசந்துரும், நிற்கிறதுக்கு முடியாது, நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, வயிறு பசிக்காது. அப்போ யோசிப்பா, என்னப்பா அப்படி செஞ்சோம் அந்த வாழ்க்கையில்? பிறந்து ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆச்சு, தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, என்ன அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கா இந்த வாழ்க்கை? காலைல எந்திரிச்சேன், வேலைக்கு போனேன், சம்பாரிச்சேன், வயிறு நிறைய சாப்பிட்டேன், அதில் என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்டோம்னா ஒன்றுமே இல்லை, சூனியமாக தானே அங்கே இருக்கு. ஏதாச்சும் அசை போடுறதுக்கு ஒரு நினைவுகள் இருக்கணும்ல அங்கே. இந்த வாழ்க்கையில நான் இதை வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கூட சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஏதேனும் செய்திருக்க வேண்டுமா அல்லவா?
நீங்க வந்து ஒரு உடல் உழைப்பா ஒருத்தருக்கு உதவி இருக்கலாம், அல்லது நிறைய பேத்துக்கு தான தர்மங்களை செய்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்திலே உங்களுக்கு ஒரு பிடிப்பு இருந்திருக்க வேண்டும். அதை பிடித்து கொண்டேதான் இந்த வாழ்க்கையானது நகரும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒண்ணுமே செய்யல, தினம் தினம் படுத்து தூங்கி எந்திரிச்சா அதை பிடித்து கொண்டுதான் இந்த வாழ்க்கை செல்லும். தினம் தினம் யாருக்காக உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு அதற்கு தகுந்தாறு போல கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதை பிடித்துத்தான் உங்கள் வாழ்க்கையானது நகரும். அதை சார்ந்துதான் உங்கள் வாழ்க்கையானது நகரும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப உண்மையாலுமே இந்த வாழ்க்கை பயணம்ங்கிறது எங்க போகுது, முதல்ல எதை நோக்கி போகின்றது? ரொம்ப அருமையா சொல்ல போனா நாம் இலக்கை நோக்கி போகின்றோம், இலக்கை நோக்கி போகின்றோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில ஏதோ சம்பந்தமில்லாததெல்லாம் இலக்காக வைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். நம் வாழ்க்கை இலக்கை நோக்கி எல்லாம் போகவில்லை, மரணத்தை நோக்கித்தான் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழும் பொழுதே மரணத்தை பற்றி நினைத்தால் வாழ்க்கை இன்பமாக இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்காதுதான். ஆனா மரணம்ங்கிறது தான் இந்த உடலுக்கு இலக்கு. இந்த உடலுக்கு இலக்கு என்ன? மரணம். அந்த மரணத்தை அடைந்து விட்டால் இந்த உடலை விட்டுவிட்டு உள்ளிருக்கின்ற உயிர் வேறு ஒரு இலக்கை தேடி போகும், வேறு ஒரு உடலை தேடி போகும். அந்த இலக்கை அடைந்து விட்டால் மீண்டும் அந்த மரணத்தை நோக்கி ஓடுகிறது. இதில் எது மாற்று கருத்து இருக்கிறதா? உங்கள் மனதிலே இதற்கு மாற்று கருத்து எதுவும் எழுகிறதா? இல்லை இல்லை, இந்த உடலுக்குள்ள போனா அழியாம இருக்கும், இந்த உடலுக்குள்ள போனா அழிவில்லாம உயிர் போகாம அப்படியே பிடிச்சி வச்ச மாதிரி இருப்போம் அப்படின்ட்டு எதுவும் தோணுதா? அதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல, கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த வாழ்க்கை மரணத்தை நோக்கி போகிறது என்றால் மரணத்தை தடுக்க முடியுமா? கிடையாது. மரணத்தை கண்டு பயப்பட வேண்டுமா? கூடாது. அப்ப என்னதான் செய்யணும்? மரணம் என்பது மனிதனுக்கு இயற்கையாக உண்டு என்பதை உணர்ந்து அதை எதிர்நோக்கக்கூடிய ஆற்றலையும் மன தைரியத்தையும் வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். அதை வரவேற்க தயாராக இருத்தல் வேண்டும். எந்த நேரம்னு யாருக்கு தெரியும்? எந்த நேரம்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. ஜோதிடர்களால் கூட சில விஷயங்களை கணிக்க முடியாது, இறைவன் எழுதிய எழுத்தை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்ற துணிவு ஒருத்தனுக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையிலே எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற அந்த அழுத்தம் அவன் மனதிற்குள் உண்டாகிவிடும். அந்த அழுத்தமானது சரியானதாக, நீதிக்குட்பட்டதாக இருத்தல் வேண்டும். தர்மத்தின் வழி இருத்தல் வேண்டும். அதர்மத்தின் வழி செல்லக்கூடாது. நமக்கு தான் மரணம் வந்துடுமே, அப்ப நாலு பேர்த்த கொள்ளையடிப்போம், ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி அடிச்சு வைப்போம், இந்த ஏழை மக்களுக்கு போகிற காசெல்லாம் நம்ம பதுக்கி வைப்போம். இதுவா வாழ்க்கை? இதுவா வாழ்க்கைன்னு கேட்குறேன்.
வாழும் பொழுதே வாழும் பொழுதே உன்னை போற்ற வேண்டும் மக்கள், உன்னை போற்ற வேண்டும். இவன் போல் யார் என்று சொல்ல வேண்டும். உன் மரணத்தின் தருவாயில் உன் உறவுகள் அழுவது பெரிதல்ல. உனக்கு உனக்கு ஒரு உறவும் இல்லாத ஒருவன், உனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத ஒருவன் உனக்காக உண்மையாக ஒரு துளி கண்ணீர் விட்டான் என்றால் அந்த இடத்தில்தான் நீ வாழ்ந்திருக்கிறாய் என்பது பொருளாகும். இந்த வாழ்க்கையை மாயை என்னும் ஒரு கட்டமைப்புக்குள் இருந்தாலுமே கூட அந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும் என்றாலும் நமக்கு ஒரு தெளிவு பிறத்தல் வேண்டும். இந்த மரணத்தை இலக்காக கொண்டு எனது வாழ்நாள் இன்னும் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தை மனதுக்குள்ளே விதைத்து கொண்டு என்னென்ன நல்லவைகளை செய்ய முடியுமோ அதற்குள் அத்தனை நல்லதையும் இந்த உலகத்திலே இருப்பவர்களுக்கு செய்துவிட வேண்டும், அந்த ஜீவராசிகளுக்கு செய்துவிட வேண்டும் என்று வாழ்க்கை ஒரு புறமாக நகரும். அப்படி எண்ணிவிட்டால் அது ஒரு புறமாக நகரும். இது ஒரு வகையான வாழ்க்கை. எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை இவ்வளவுதான், அது என்று வேணாலும் வரலாம். ஆனால் அதற்குள் நான் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வாழ்க்கை விடா பிடிவாதமாக பிடித்து கொண்டு இறைவன் கொடுத்த இந்த உடம்பை அதற்கு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு அதனுள்ளே குடிகொண்டு அந்த அற்புதத்தை உணர்வதற்கு முயற்சி செய்கின்றோம் என்றால் அது ஒரு விதமான வாழ்க்கை. அது ஒரு விதமான வாழ்க்கை. எதுவும் வேண்டாம், சாவு தான் வரப்போதே, மரணம் தான் வரப்போதே, நான் என்ன செஞ்சு என்ன பண்ண போகிறது, எவ்வளோ புண்ணியம் செஞ்சு என்ன பண்ணுறது, நான் பாட்டு திங்கிறேன் தூங்குறேன், தூங்கி எந்திரிச்சு அடுத்த நாள் திங்கிறேன் தூங்குறேன், இப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை. மரணம் வருவதற்கு முன்னால் எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து விடுகிறேன் என்பது ஒரு வாழ்க்கை. இதில் எது உண்மையானதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். உண்மையான பொருளை தேடுவதுதான் உண்மையான வாழ்க்கையாக இருக்கும். அதையும் மரணத்திற்கு முன்னே தேடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மரண தருவாயிலே சென்று கொண்டு இறைவா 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 என்று கதறினாலும் இறைவன் நாமத்தை மட்டுமே நம்மால் சொல்ல முடியும். இறைவன் நாமத்தை மட்டுமே சொல்ல முடியும். அதிலும் ஒரு புண்ணியம் உண்டு, இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் இருக்கின்ற காலத்தையெல்லாம் வீணாக அழித்துவிட்டு, அதிலே வாழக்கூடாத வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துவிட்டு, செய்யக்கூடாத தவறுகளையெல்லாம் செய்துவிட்டு, சேர்க்கக்கூடாத பாவத்தையெல்லாம் சேர்த்துவிட்டு, இறுதி காலத்திலே இறைவன் பெயரை சொல்லி மட்டும் கிடைக்கின்ற புண்ணியத்தை வைத்து என்ன செய்ய முடியும்? வாழும்போதே நீ இறைவனை உணர்ந்திருக்க வேண்டுமே, வாழும்போதே அந்த அற்புதத்தை உணர்ந்திருக்க வேண்டுமே. உன் வாழ்க்கை மரணத்தை நோக்கிதான் செல்கிறது என்பதை மறந்துவிட்டு நீ ஆடிய ஆட்டம் கொஞ்ச நஞ்சமல்லவே. நாம் ஆடுகின்ற ஆட்டம் கொஞ்ச நஞ்சமா?
நம்ம யாராலும் வெல்ல முடியாது. நான் இந்த உலகத்திலே தலை சிறந்தவன், நான் நினைத்தால் எதையும் நடத்தி முடிப்பேன், எனக்கு நிகர் யாரும் இல்லை, எனக்கு நிகர் யாரும் இல்லை. இந்த அகங்காரமெல்லாம் எம்மாத்திரம் இறைவன் முன்னால். பிரபஞ்சத்தை படைத்தவனுக்கு நீ ஒரு பொருட்டே கிடையாதே. உன் மனதிலே அன்பு இல்லை என்றால் நீ ஒரு பொருட்டே கிடையாது அவருக்கு. அவரை பொறுத்தளவு உன் மனது முழுவதும் அன்பால் நிறைந்திருக்கிறது என்றால் நீதான் அனைத்தும் அவருக்கு. இறைவனை பொறுத்தளவு எல்லாமே நீதான். உன் அன்பிற்கு ஈடு இணை இல்லை, உன் எண்ணங்களுக்கு ஈடு இணை இல்லை, எல்லாம் தூய்மையானதா இருக்கு அப்படின்னா நீதான் அவருக்கு எல்லாமே. அப்ப அப்படிப்பட்ட ஆற்றலுடைய ஒரு மனிதன், தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை உள்ள ஒரு மனிதன், மரணத்தை கண்டு அஞ்சாமல் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே ஒருத்தன் இருக்கிறான் என்றால் அந்த மரணம் வருவதற்கு முன்னால் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் தீவிரமாக அவன் இருப்பான். அதற்கான பலனையும் இறைவன் கொடுப்பார். அதற்கான பலனையும் இறைவன் கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்கள் மனதிலே தோன்ற வேண்டும் என்றால் அமைதியாக அமர்ந்து யோசித்து பாருங்கள். உங்களுக்கு வயது என்ன வேணாலும் இருந்துட்டு போதுங்க. பத்து வயசு தான், பதினஞ்சு வயசு தான், இருபது வயசு தான், நாற்பது வயசு தான், ஐம்பது வயசு தான், அறுபது வயசு, எழுபது வயசு ஆயிடுச்சு, எத்தனை வயசு ஆனாலும் சரி, அமைதியா இறைவன் முன்னால் சென்று அமர்ந்து பிறந்தது முதல் இப்ப இருக்கிற வரல என்னென்ன நல்லது செஞ்சிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, கட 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 கடன் எழுதணும். எப்படி? எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கு, நான் இந்த வயசுல நாலு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி தந்தேன், இந்த வயசுல ரத்த தானம் பண்ணேன், இந்த வயசுல இவங்களுக்கு இதை பண்ணேன், ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுத்தேன், ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு உதவுனேன், ஒருத்தர் திருமணத்திற்கு உதவுனேன், இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதுங்க. அதே பக்கத்துல இன்னொன்னையும் எழுதுங்க, நான் யாருக்கெல்லாம் துன்பம் விளைவித்திருக்கிறேன் என்று, என்னால் யாரெல்லாம் மன கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள், என்னால் யார் பொருளாதார ரீ பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்னால் யார் ரொம்ப மனச்சங்கடத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள், என்ன காரணம், அதெல்லாம் எழுதுங்க. பேப்பர் எடுத்து கட கட கடன் எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதிட்டு பாருங்க, நீங்கள் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு. நல்லவன் கெட்டவங்கிறது கிடையாது, இருந்தாலும் உங்கள் மனதிற்கு சொல்லிவிடும் அல்லவா, நம் உள்ளிருந்து எந்த சக்தியானது அதிகமாக வெளிப்பட்டிருக்கிறது அப்படின்னு. உள்ளிருக்கின்ற தெய்வாற்றல் வெளிப்பட்டிருக்கிறதா அல்லது அரக்கன் வெளிப்பட்டிருக்கிறானா அப்படிங்கிறத அதை கேளுங்க. எந்த பக்கத்தில் அதிகமாக எழுதியிருக்கீங்கன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் மனசாட்சிப்படி எழுதணும். அப்படி எழுதும்போது நிறைய நல்லது செஞ்சிருக்கீங்கன்னா உங்களுள் இருக்கின்ற தெய்வம் உங்களை காத்து உங்களுள் மேலோங்கி நின்று இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். கொஞ்சம் கூட மனம் சங்கடப்படாமல் நிறைய தீமைகளை செய்து கொண்டே இருந்திருக்கிறோம் என்றால் உங்களுக்குள் இருக்கின்ற தெய்வ சக்தியை வெளியே விடாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது பொருள்.
அப்ப உனக்குள் இருக்கின்ற அந்த உயரிய ஆற்றலை வெளிப்படுத்துதல் அப்படிங்கிறது நம் நினைத்தால் மட்டுமே முடியக்கூடிய விஷயம். நாம் நினைத்தால் மட்டுமே முடியக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? மரணத்தை நோக்கிய பயணத்தை தைரியமாக எதிர்கொள்ளுதல் வேண்டும். பல விஷயங்களை, அரும் பெரும் விஷயங்களை, பிறரால் நினைத்து பார்க்கக்கூட முடியாத விஷயங்களை நாம் இந்த பிரபஞ்சத்திலே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்தல் வேண்டும். அதற்கு இறைவன் துணை நிற்பார். உங்கள் கோரிக்கை நியாயமானதாக இருக்கும் பொழுது அதற்கு இறைவன் துணை இருப்பார். செயற்கரிய செயலை செய்யக்கூடிய ஆற்றலை, மனப்பக்குவத்தை இறைவன் உங்களுக்கு நல்குவார். செய்து பாருங்கள். மரணம் என்பது ஒரு பஞ்சுமெத்தை போல நமக்கு ஆகிவிடும். அது ஒரு தூக்கம் தானே, நிரந்தர தூக்கம். தினம் தினம் தூங்கி எந்திரிக்கிறோம். அது நிரந்தரமாக தூக்கி இன்னொரு உடல் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் யார் துணையாக இருக்க போகிறோன்னா அப்பன் மட்டும்தான் துணையாக இருக்க போகிறார் அந்த உயிருக்கு. வேறு யாரும் துணையாக வரப்போகிறார்கள்னா அப்படிலாம் கிடையாது. இல்லை, அந்த உடலை விட்டு ஆவி போனதுமே எல்லாம் போயிடும். சொந்த பந்தம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் போயிடும். போய் அனாதையாக போய் காட்டில் நின்றுக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கிற இந்த ஆன்மா அப்போ மட்டும்தான் துணை. அதுக்கு அப்போ மட்டும்தான் துணை. நம்ம செஞ்சதெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி அவர் காலிலேயே போய் சரணடைஞ்சிடணும். அவர் அதற்கு வாய்ப்பை எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் எல்லாத்தோட ஆதங்கமும் கூட. மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை வருது அப்படிங்கும்போது எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடன் அணுகுவோம். வரட்டும் பார்த்துக்கலாம் இப்போ என்ன அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் எப்போ வரும்னா மனசுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகமாகும் போது வரும். இன்னொரு சூழ்நிலையில் வரும். எனக்கு எல்லாமே என்னோட சிவனப்பா தான், அவர் என் கூட இருக்கும்போது யார் என்ன வந்து என்ன பண்ணிட முடியும், போங்கடா அப்படிங்கிற அந்த தைரியம் ஒன்று வரும். சிவன் பக்கத்தில் இருக்கும்போது எவன் வந்து என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற அந்த பயம் வரும். தர்மத்தின் வழியில் நடக்கும் பொழுது சிவபெருமான் துணை இருப்பார். அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது எவன் வந்தும் ஒன்றும் பண்ண முடியாது, யார் வந்தும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. பாதுகாப்பு அரணாக இறைவன் இருப்பார். அதை நாம் உள்ளார உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய அருமை பெருமைகள் தெரியும், இறைவனின் ஆற்றலை புரிந்து கொள்ள முடியும்.